சை, ஏன் தான் அந்த வீட்டுல வந்து பிறந்தமோ தெரியல, எரிச்சலா வருது. இப்ப சந்தியா, நீ இன்னும் ரெடி ஆகலையா? குளிச்சுட்டு வந்து வேற நல்ல துணி உடுக்காம இப்படியே உட்கார்ந்துருக்க. பரவாயில்ல, நீ கிளம்பாம இருக்காத நல்லதுதான் நினைச்சுக்க. அங்க எங்கேயும் போகலையா, பிளான் எல்லாம் கேன்சலாம். வருஷத்துல முத நாளே நம்மள இப்படி அப்செட் பண்றாவல, கடுப்பா இருக்கு. ஆசை காட்டி மோசம் பண்ணுனா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எவ சோனி, அப்ப இன்னைக்கு எங்கேயும் போலையா?
ஏம்ப எங்கேயும் போகலன்னது இவ்வளவு சந்தோஷப்படுற? நான் கடுப்புல இருக்கேன், உனக்கு சந்தோஷமா இருக்கோ?
அதுக்கு இல்ல சோனி, என்னால வெளியே வர முடியாத சுச்சுவேஷன்ல இருந்தேன். அதனாலதான் எங்கேயும் நம்மளை விட்டுட்டு மட்டும் போயிருவாங்களோன்னு நினைச்சு பயந்துகிட்டு இருந்தேன். நல்ல வேளை பிளான் கேன்சல் ஆயிருச்சு. ஐ ஜாலி ஜாலி.
சே நாயே, எப்படி சந்தோஷப்படுறவரா?
ஆ, நான் மட்டும் இங்க வீட்டில் வயிறு வலியில கிடப்பேன், நீங்களாம் மட்டும் ஜாலியாக சுற்றி பார்க்க போவீங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கணுமோ?
சி போப, நானே இந்த கொம்மி நம்மள ஏமாத்திட்டாளேன்னு கடுப்புல இருக்கேன், நீ வேற வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத பத்துக்க. இன்னைக்கு காலையிலே ஃபர்ஸ்ட் நாளே என்னை அப்செட் பண்ணிட்டியே, இந்த வருஷம் வழங்கின மாதிரி தான்.
உனக்கே இப்படி இருக்குன்னா அப்ப எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், என்னைய நினைச்சு பாருவேன்.
உனக்கு தான் இன்னும் 2-3 நாள் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள எப்படி வந்துச்சு?
யாருக்கு தெரியும், ஏதோ வந்துருச்சு. சரி அம்மாட்ட சொல்லிடுறேன்னே.
ம் சொல்லிடுறேன். ஏம்மா நம்ம மட்டும் எங்கேயாவது போகலாம், சந்தியாவை விட்டுட்டு போயிருவோம், அவளால வர முடியாதான்னு சொல்லிடுறேன்.
எப்ப எப்ப கிறுக்கி அப்படிலாம் எதுவும் சொல்லிடாத, எங்கேயும் அதனால போக வேண்டாமா, அவ அழுதுட்டு டக்கான்னு போய் சொல்லு.
நீ நல்லா சிரிச்சிட்டு தானே இருக்கா குந்தாணி?
இப்ப வயிறு வலிக்குது நீ இப்ப திடீர்னு வந்து சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. போ, எனக்கு போயிட்டு சுடு தண்ணி கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வாவே.
போ, அதுக்கு வேற ஆளை பாரு, நானும் எடுத்து தர மாட்டேன்.
எப்ப எப்ப சோனி ப்ளீஸ் பே, உனக்குலாம் உடம்பு சரியில்லைன்னா நான் உனக்கு என்னனாலும் செய்யல பே, எனக்கு செய்ய.
சரி சரி, ரொம்ப மினுக்காத, எடுத்துட்டு வரேன். லட்சுமி அக்கா, இனிமே இதுக்கு மேல பெரிய பொண்ணை நம்புனா சரிப்பட்டு வராதுன்னு தோணுதுக்கோ, அவ்வளவுதான் நினைக்கேன். சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு இனிமே போய் படுத்து தூங்கியேன். நேற்று ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சிருந்தது வேற, எனக்கு தலைபாரமா இருக்கு. வெளியே போலான்ற ஒரு ஜோரில் சீக்கிரமா எந்திரிச்சு ஓடி வந்தேன். கடைசியில பார்த்தா ஒருத்தரும் ஒரு பதிலும் சொல்ல காணோம். நம்ம போறோம், போய் வேலையை பார்ப்போம். சரில சரில, அழாத, அழாம போ. பெரியம்மா ஹாப்பி நியூ இயர். உமாக்கா உங்களுக்கு happy new year. ஆ happy new year மா பூமாரி, நல்லா அழகா இருக்கியே. Thanks பெரியம்மா. எனக்கு எங்க ஹாப்பி நியூ இயர்? இன்னைக்கு நினைச்சதே ஒன்றும் நடக்கல, அதனால எனக்கு ஹாப்பிலாம் ஒன்றும் கிடையாது, வெறும் நியூ இயர் மட்டும்தான். என்னாச்சுக்கோ? ஏன் அவ அப்படிதாம்மா புலம்பிட்டாடப்பா, அவ விட்டு தள்ளு. அம்மா உங்க அம்மா எங்க? அம்மா வீட்டில் தான் அப்பாவுக்கு கஞ்சி ஊற்றி கொடுத்துட்டு வேலைக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. நான் தான் சோனி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். கோயிலுக்கு போகணும்ல, அதான். ஓ, ஊருக்குள்ள அம்மன் கோயில்ல போய் சாமி கும்பிட்டு வரலான்னு போறீங்களோ? ஆமா பெரியம்மா. ஆ சரி சரி, நான் அந்த பிள்ளைகளை இப்பதான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போங்களான்னு. குளிச்சால்வாளா என்ன என்ன பண்ணியாள்வான்னு தெரியல, இருக்கும் அப்படியே. ஏலா சோனி, சந்தியா, இங்க வாங்களா.
பாரு பூமாரி எவ்வளவு அழகா கிளம்பி ரெடியாகி வந்திருக்கா அந்த பிள்ளைன்னு. நீங்கள் இன்னும் குளிச்சுக்கிட்டு இருக்கிய போல இருக்கு. கிளம்பியலா இல்லையலா? இந்தா ரெடி ஆயாச்சு, ரெடி ஆயாச்சு. உன் மொவ சந்தியா தான் இன்னும் ரெடி ஆகல. ஏழா அவ இன்னுமா குளிச்சுக்கிட்டு இருக்கா? குளிச்சுலாம் முடிச்சிட்டா, அன்னைக்கு தலை குத்திட்டா போல இருக்கு. அதனால கோயிலுக்குலாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டா. அதான் அவ சுடு தண்ணி கேட்டா கொஞ்சம் குடிக்க, அதனால வச்சு கொடுத்துட்டு வாரேன். ஐயோ அப்படியா? இன்னும் அவளுக்கு 4-5 நாள் கிடக்குமே, அதுக்குள்ளே வந்துருச்சு. ஆமா அவ அப்படிதான் சொன்னா. சரி அப்ப நான் பூமாரி கூட கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆ அப்ப நீ போ போ. எப்ப பூமாரி வா நம்ம போவோம். எப்ப அப்ப சந்தியா நம்ம கூட டூருக்கும் வர மாட்டாளோ? முத டூரே கிடையாது, அன்னைக்கு சுத்தி பார்க்க எங்கேயும் கூட்டு போக மாட்டாவலாம், பிளான் கேன்சலாம். ஐயோ அப்படியா? எங்க அம்மா எங்க அப்பாட்ட பர்மிஷன்லாம் கேட்டுட்டு நடந்தாவல. ஒரு பிரயோஜனம் கிடையாதுமா. உங்க அம்மா பர்மிஷன் கேட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது, எங்கேயும் போகல. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பெரிய பொண்ணு தான். அவ வரட்டும், அவ மண்டையில கல்ல கொண்டு அடிச்சு உடைக்கவ மண்டை இன்னைக்கு. ஏலா உமா, சும்மா சொன்னதே சொல்லிட்டு அடக்காத. அங்க அவளுக்கு என்ன சுச்சுவேஷனா அதையும் நம்ம பார்க்கணும்ல. அவிய மாமியார் தான் உடமண்டங்கன்னு அவ சொல்ல தானே செய்யா. உடமண்டங்கன்னா அதுக்கு மண்டையில கல்ல தூக்கி போட்டு வர வேண்டியதானே இவ. இவ ஒரு கூறு கட்டவா. நல்ல நாளதுமா என்ன பேசி பேசியா வேறு வாய கழுவுலா. போங்களச்சு எனக்கு கோபமா வருது. அம்மா நீங்கள் வந்து போய் சாமியாவது கும்பிட்டு வாங்க. வேற அதுவும் கும்பிடலன்னா நல்லா இருக்காது. வருஷத்துல முத நாள் அம்மா போய் காலையிலே கும்பிட்டுட்டு வந்துட்டேன். நீங்களும் போய் கும்பிட்டுட்டு வாங்க. ஆ சரிம்மா. வா பூமாரி போவோம். ம் அம்மா பூமாரி கோயிலுக்கு தானே போற? கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நேரா வீட்டுக்கு போய் சாப்பிட்ரு என்ன? சோ தோசை எல்லாம் சுட்டு வச்சுட்டு வந்திருக்கேன் அடுப்பங்கரையில. ஆ சரிம்மா. வாங்க நாலு முடி வாங்க. என்னடே எங்கடே போறதுக்கு பிளான் பண்ணிருக்கியே? ஒன்னும் சொல்ல காணோம். எனக்கு ஒருத்தர் ஒரு போனும் பண்ண காணோம். என்னடே ஆச்சு? எல்லாம் நாசமா போச்சு. இந்த பெரிய பொண்ணு நம்ம தலையில மண்ணள்ளி போட்டுட்டா. எக்கந்த உமா என்ன சொல்லியா? அவ அப்படிதான் என்னத்தையாவது சொல்லிட்டு அடப்பா. பெரிய பொண்ணு என்ன ஒரு பதிலும் சொல்லல. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க. இந்த பத்திராளி அக்காக்கு போன் பண்ணியிருக்கேன், மொயன்ட்டே கேட்டு என்ன அதுன்னு சொல்றேன்னாவ. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்குள்ள வீட்டில் கிடக்க வேலையெல்லாம் முடிச்சிட வேண்டியதுதான். முடிச்சிட்டு மதியத்துக்கு மேலே வேணாலும் போயிட்டு வருவோம். அவ சும்மா மினிக்கிட்டு அடக்கா, இவ நினைச்ச உடனே போயிடணும்னு. எக்க நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா பெரிய பொண்ணு நமக்கு ஒரு பதிலும் சொல்லலை இன்னும். அதனால கண்டிப்பா பிளானு கேன்சல் தாங்க. நான் சொன்ன மாதிரி கன்னியாகுமரிக்கு போயிருந்தேன்னா நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கலாம் தெரியுமா? இதெல்லாம் சூரிய உதயத்தை பார்க்கையா? நீ எல்லாம் நல்ல நல்லே காலையில எந்திரிச்சு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வர சூரியனையே பார்க்க முடியா? 12 மணி வரைக்கும் தூங்குற ஆளு நீலாம். அப்புறம் நைஸா பல்ல விளக்கிட்டு மெதுவா வந்து ஆறாமர உட்காந்து கதை பேச வர்ற ஆளு நீ எல்லாம் இங்க போய் சூரிய உதயத்தை பார்க்கணும்னு ஆசைப்படலாமா? அப்படியே போறதா இருந்தா அதெல்லாம் சீக்கிரமா போயிருக்கணும். இனிமேலாம் அதை போனோன்னு ஆசைப்படாத. போங்க எங்க தூர. கடைசியில பாருங்க எங்கேயும் போக முடியாம போயிடுச்சுல.
எக்கோ எக்கோ எக்கோ.
அட பெரிய பொண்ணே வந்துட்டாளே. என்னாச்சு பெரிய பொண்ணு?
அந்த கூத்தை ஏங்கோ கேட்குறிய? வயித்தெரிச்சல் போங்க. எங்கள் மாமியார் வீட்டை விட்டே வெளியே விடமுட்டேன்னுட்டு சனியே. அதை சமாளித்து வெளியே வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகி போச்சு. நேற்று வேற ராத்திரி செவுரேறி குதிச்சு வந்தோம்ல, அது வேற அதுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால ஒரே காலையில இருந்து அதை சொல்லி சொல்லி அந்த ராமாயணம் பெரிய ராமாயணமாக போச்சு. கடைசியில் இப்போ எங்கள் மாமனார்ட்ட தான் நைஸாக அதை இதை பேசி சமாளித்து நான் கவின்கிட்ட போய் கேட்டுட்டு ஓடியாரேன். எங்கே போகலாம் என்னன்னு சொல்லி கேட்டேன். அவன் கன்னியாகுமரிக்கே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டான்.
இது பெரிய பொண்ணு கன்னியாகுமரியா? பாத்தியா, நான் சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் அந்த பிளான் தான் சரியா இருந்திருக்கு பாத்தியா?
நீ ரொம்ப ஆடாதலா, கொஞ்சம் அடங்கு. அவன் சொன்னதை நான் சொல்லிக்கிட்டே இரு.
எப்படியும் கவின்னு நான் சொன்ன இடம் தான் சொல்லியிருக்கான், கன்னியாகுமரிக்கு போங்கன்னு. அங்க என்ன இடம்டே இருக்கு இனிமே நம்ம பார்க்காத இடம், அங்க போக சொல்லியிருக்கான்.
அவன் முத முட்டுக்காடு போங்கன்னா, முட்டுக்காடு எங்கே இருக்குன்னு தெரியலையே, நீ வாயான்னு. அப்போது நான் வர முடியாது, வேலை கிடக்கு, கன்னியாகுமரிக்கு வேணா போங்க, அங்கே கண்ணாடி பாலம் ஒன்று திறந்துருக்காவ நீ இருக்கு, அங்கே போங்க, அங்கே நல்லா இருக்கும்னு சொன்னான்.
கண்ணாடி பாலமா அது எங்கடே இருக்கு?
திருவள்ளுவர் சிலை இருக்குல்ல கன்னியாகுமரியில், அந்த திருவள்ளுவர் சிலையும் அந்த விவேகானந்தர் பாறை இருக்குல்ல, ரெண்டையும் இணைக்கிற மாதிரி ஒரு பாலம், கண்ணாடி பாலம் செஞ்சுருக்காங்களாம். அதில் போய் எல்லாரும் பார்க்கலாமா நீ இருக்கு, ஸ்டாலின் வந்து திறந்து வச்சிருக்கிறாராம்.
ஐயா அப்படியா? முன்னாடி நம்ம போட்ல தானே போய் பார்க்க போயிருக்கோம்.
ஆமாம், அதுக்கு பதிலாக தான் இப்போ கண்ணாடி பாலம். அந்த பாறையிலேருந்து இந்த பாறைக்கு போனோன்னா அந்த பாலத்தில் கண்ணாடி பாலத்தில் போய்க்கிடலாம். கீழே அப்படியே கடல் தெரியும், மேலே அப்படியே கண்ணாடி அழகாக இருக்கும்.
ஐயோ உடஞ்சி கிடஞ்சி விழுந்துச்சுன்னா நம்ம கீழே தண்ணிக்குள்ள எல்லாம் கிடக்கணும். நீங்க தான் இப்போ அவசர குணமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்பதான் திறந்திருக்காவங்காவ, திறந்த உடனே எல்லா கூட்டமும் அங்கதான் இருக்கும். அந்த கூட்டத்துக்குள்ள நம்மளும் போனோம்னா என்ன ஆகும் அந்த பாலம்? அம்மா கண்ணை குத்திராதம்மா, தூரப்பா. ஒருபடியா கையை தூக்கி தூக்கி முணுக்காதான் செய்ய. ஏன்னா இப்போ அதை பார்க்கையா போறோம் இப்போ.
ஆமாம், அதுக்கப்புறம் திருப்பரப்புன்னு ஒரு இடத்துக்கு போக சொன்னான். அங்கேயும் நல்லா இருக்குமா, அங்கே நீர்வீழ்ச்சி கணக்காக தண்ணி விட்டுமா, அங்கே நல்லா இருக்கும், போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னா. அந்த ரெண்டு இடமும் இன்னைக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வந்தாலே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு என்னமோ இன்னொரு நாள் நம்ம அதுக்கு பொறுமையா ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்துட்டு வரலான்னு தோணுதுல. இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும் அங்க. நீங்க வரலன்னா கடங்க, நாங்க போயிட்டு வரோம். சரிம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரல. என் மோவ வேற தலை குத்திருப்பா போல இருக்கு, அவளை வீட்டில் வச்சுட்டுலாம் என்னால வர முடியாது. அவ வேற முத நாள் வயிறு வலிக்குன்னு கிடப்பா. ஐயே சந்தியாளுக்கா? ஆமா சரசு, இன்னும் 4-5 நாள் கிடக்கு, அதுக்குள்ள அந்த பிள்ளைக்கு வந்திருக்கு. என்ன பண்ண, நல்ல நாள் அதுவுமே அப்படி கிடக்கு. சரி விடுங்க, இப்ப இருந்து குளிச்சுட்டான்னா பொங்கலுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காதுல்ல. ஆமா அதுவும் சரிதான்.
எக்கோ அப்போ போகிறோமா இல்லையா பதில் சொல்லுங்க. எங்கள் மாமியார் கவின்கிட்ட போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும், வேற எங்கேயும் போய் சோவரப்படாதுன்னுச்சு. சரி, நான் தான் ஒருத்தருக்கும் காலையிலேருந்து ஃபோன் பண்ணி ஒரு பதிலும் சொல்ல காணுமான்னு சொல்லிட்டு தான் ஓடி இருந்தேன்.
லட்சுமி அக்கா வேண்டாம், இன்னொரு நாள் போவோங்க. அவள பேசாட்டிக்கு இன்னொரு நாள் போகுமாடே.
சரி, அப்போ இனிமே கிளம்பி போனோன்னாலும் கஷ்டம்தான். எங்கள் மாமியார் வீட்டில் சாப்பாடு கீப்பாடுலாம் செஞ்சு சாமி கும்பிடணும்னுச்சு. அதுவே மதியம் ஆயிரும். அப்புறம் நம்ம இங்கே வண்டியை பிடிச்சி அங்கே போய் சேரதுக்கே 3 மணி மேலே ஆயிரும். அப்புறம் நம்ம சுற்றி பார்த்துட்டு வரதுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னொரு நாள் அப்போ சண்டே நம்ம காலையிலேயே கிளம்பி போயிடுவோன்னே.
அப்ப இன்னைக்கு எங்கேயும் போகலையா? ஏலா நீ இன்னைக்கு போனா உன் புருஷனை கூட்டிட்டு எங்கனாலும் போயிட்டு வாடா. நாங்களும் இன்னைக்கு எங்கேயும் வரல. போங்க அப்பனா நான் என் புருஷனை கூட்டிட்டு நான் கடைக்கு போய் பிரியாணி திங்க போறேன். உங்களை நம்பி டூர் போலான்னு பார்த்தா ஒன்றும் வழங்காது. நான் என் புருஷனை கூட்டிட்டு போய் கடையில போய் இன்னைக்கு ஃபுல்லா வாங்கி வாங்கி சாப்பிட போறேன். போ போ, அதையாவது செய்யி.
ஏக்கோ பேசட்டிக்கு அவ்வளோ சேர்ந்து பிரியாணி செஞ்சு தும்போமா?
பெரிய பொண்ணு அதுக்கும் ஏதாவது வியாக்கியானம் சொல்லுவா பாரு. இன்னைக்கு வருஷத்துல முத நாள் சாம்பார் கறி தான் செஞ்சு திங்கணும், பிரியாணி செய்யப்படாதுன்னு பாவ பாரு.
எங்க மாமியாரும் அப்படிதான் சொல்லி சாம்பார் செஞ்சுட்டு அடக்கு. எனக்கு சாம்பார் தோறது இங்கே கடுப்பா இருக்கு, அதனால தான் பிரியாணி போட்டு தும்போமான்னு கேட்கேன்.
நான்லாம் எதுவும் பார்க்க மாட்டேன் பெரிய பொண்ணு, எதுனாலும் சரிதான், எனக்கு ஓகே தான். கறி எடுப்பாவ ஒரு சில வீட்டில், ஒரு சில வீட்டில் சாம்பார் கறி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள்னு சாம்பார் கறி செஞ்சு சாப்பிடுவாவ. சரி செய்யணும்னா செய்வோம். வேற பிள்ளைகளும் வீட்டில் தானே கிடக்குவே, அதுவெல்லாம் ஆசைப்படும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரிய பொண்ணு, செய்கிறதா இருந்தால் செய்வோம்.
சரி அப்போ வீட்டில் நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் மதியம் வந்துடுவார். அப்புறம் அவங்க அம்மாவை அவரை சமாளிக்க சொல்லிட்டு நான் ஓடி வந்துடுறேன். அப்புறம் நம்ம எல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம் என்ன?
ஆ சரி பெரிய பொண்ணு, அப்ப நீ போ. உங்க மாமியார் வேற ஏதாவது சொல்லிட்டு அடக்கும்.
அப்போ இன்னைக்கு எங்கேயும் போகல, அவ்வளோதானே?
ஆமாடே, இன்னைக்கு எங்கேயும் போவாண்டா, இன்னொரு நாள் பார்ப்போம்.
ஆ சரி ரைட்டு, அப்போ நான் வாரேன்.
Hi girls, happy new year. எப்ப சோனி அங்க பாரு, ஜெகன் கூப்பிடுறான்.
ஏ சதீஷு, நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்ல.
சின்ன பொண்ணு, நம்ம ரெண்டு பேர் கூட கொஞ்சம் மேட்சிங் மேட்சிங் தான். என்னல கையில ஸ்வீட்ஸோட வந்திருக்கியா? லட்டு தானே அது? வேற இத பார்க்க பூந்தி மாதிரியா இருக்கு, எடுத்துக்கிடுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஐ தேங்க்ஸ்ல சதீஷு, ஹாப்பி நியூ இயர்.
என்னல அதிசயமா லட்டெல்லாம் வாங்கி தரிய எல்லாருக்கும்? எல்லாம் என் மச்சான் செலவுதான், அவன் தான் காசு போட்டு செலவு பண்ணி வாங்கியிருக்கான், நாங்கல்ல. அதான் தெரியுமே உங்ககிட்ட தான் 10 பைசா இருக்காத. சதீஷ் தான் இப்பெல்லாம் வேலைக்கு போறான், அதனால அவன் தான் வாங்கியிருப்பான். எப்ப நம்பாதீங்க நம்பாதீங்க. எப்ப பூமாரி வாய மூடுவே, நடிச்சுக்கிட்டு தெரியாதல சதீஷ். இது நீ காசு போட்டு செலவு பண்ணியால வாங்குனா? உங்க கடையில தானே உங்க ஓனர் கொடுத்தாருன்னு சொன்னா 2-3 பாக்ஸ். அதான் சந்தோஷம் எல்லாம் சேர்ந்து கொடுத்தவா தானே, அதான் அவ்வளோ கொடுத்துக்கிட்டு என்னமோ கை காசு போட்டு செலவு பண்ணி வாங்கின மாதிரி மினுக்கிக்கிட்டு திரியிறியாக்கும். அடப்பாவி, எங்களையே ஏமாத்திட்டியல. நான் கூட உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்ல, என் மாப்பிள்ளை இவ்வளவு அழகா காசெல்லாம் செலவு பண்ணி நியூ இயர் செலிப்ரேட் பண்றானேன்னு.
சரி சரி, ஃப்ரீயா விடல. அது கடைக்கு நிறைய பொருள் போட வருவாங்கல்ல, அவங்களாம் கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி கொடுப்பாங்க ஸ்வீட்ஸ். அது ஓனர் நிறைய வந்துருச்சுன்னு சொல்லி எங்களுக்கு கடையில எல்லாருக்கும் தந்தாங்க. அதுல நான் ஒரு 2-3 பாக்ஸ் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து சீன் போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த பூமாரி மாட்டி விட்டுட்டா. பூமாரி உனக்கு இருக்கு பாரு.
போ போ போய் எல்லாருக்கும் ஸ்வீட்டை கொடு. வருஷத்துல முத நாளே போய் சொல்லிக்கிட்டு தெரியும்.
சரி சோனி சின்ன பொண்ணு, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. Happy
New year. Bye. ஆ பாய் பாய். அம்மா, நீங்களா எங்கெல்லாம் போறீங்க நியூ இயருக்கு? நாங்க எங்கேயும் போல சோனி. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பக்கத்து ஊர்ல போய் கிரிக்கெட் விளையாட தான் போவோம். அங்கதான் மேட்ச் வச்சிருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் இவனுக்கு கிரிக்கெட்டு கிரிக்கெட்டு கிரிக்கெட்டு. சை, போர் அடிக்காத உங்களுக்கெல்லாம்.
பொம்பளை பிள்ளைல நீங்களா கொரியன் சீரிஸ்னு ஒரு சீரியலை பார்த்துட்டு நடக்கல, அதெல்லாம் உங்களுக்கு போர் அடிக்காதா? அதை மட்டும் நல்லா ஜாலியா பாக்கியே. இங்க பாரு, அதெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா? உனக்கு அதோட அருமை தெரியல. டோனி, உன் ஆளுக்கு இப்பதான் பிறந்த நாள் வந்துச்சு, அதுக்கு நீ எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டு நடந்தேன்னு கேள்விப்பட்டேன். அம்மா எல்லாருக்கும் 20 ரூபா சாக்லேட் கிட்கேட் வாங்கி கொடுத்தேன் தெரியுமா? என் ஆளுக்கு அக்கவுண்ட்ல போயிட்டு இன்ஸ்டாகிராம்ல நான் பர்த்டே விஷ்லாம் பண்ணேன். திருப்பி ரிப்ளை அனுப்ப மாட்டான்னு தெரிஞ்சு அனுப்பியிருக்க பத்தியா? அப்படிதான் பண்ணுவேன், அது எங்களோட பாசம். சரி சரி, அவனே கட்டிக்க. I love you. ஆனா உங்களெல்லாம் நினைச்சா எனக்கு பாவமா இருக்கு. ஒருத்தனுக்காண்டி கொரியன் சீரிஸ் பூராத்தையும் பார்த்துக்கிட்டு திரியிறீங்களே. ஐயா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கும், நான் கூட பாப்பேன். தெரியும் சோடாபட்டி, அத வச்சு தான் சொல்றேன். எப்ப வாங்கப்பா போவோம், இவனும் ஓவரா மினுக்குவானுவன். சரி வாங்கப்பா போவோம், சந்தியா வேற வீட்டுல ஒத்தையில அடப்பா. எல்லாம் வாங்க, அக்கம் பக்கம் எல்லாருக்கும் கலடு கட்டைகளுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுப்போம் ஸ்வீட்டை.
காயத்ரி, எல்லாம் ரெடியா? மணி ஆகுதுமா, பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் சாப்பாடு போட்டு செஞ்சனா படைச்சிட்டு நம்மளும் சாப்பிடலாம்ல.
ஒழுங்கா வாய முடிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டேன்.
ஏன் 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 கோவப்படுறா?
ஒத்த மனுஷியா நான் மட்டும் கடந்து அடுப்பங்கரையில என்ன பண்ண முடியும்? உங்க மருமவளை இருந்தவளையும் போன்னு விரட்டி விட்டுட்டியாரு. அவ பாட்டுக்கு சோவார போயிட்டா. அவளை என்ன சொல்லி அனுப்பியிருந்து போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வீடு வந்து சேரணும்னு சொன்னோமா இல்லையா? அவன் எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்டு அவ வீட்லயே உட்காந்துட்டு கலந்து கதை அளந்துக்கிட்டு இருப்பா. வேற எங்க வேலை யாரும் செய்யுதுங்க?
இல்ல பையன் வேற வரணும் யாராயிட்டு அவனும் பசியோட வருவானே, அதான் சரி சமைச்சிட்டியான்னு கேட்டேன். சரி சரி விடு விடு, பொறுமையா செய், போ போ போ.
அப்படியே ஆப்பை எடுத்து மண்டையில கொத்துனா இதுக்கு தான் அவளை வெளியே போவாத, சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியே போனேன். அவ இப்படிதான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும்.
சரி சரி, சின்ன பிள்ளை கொஞ்சம் விளையாட்டு புத்தியில இருப்பா. சரி போயிட்டு வரட்டும், நீ பெரிய மனுஷி தானே, போ போய் சரி சரி போ, கோவப்படாத. நல்ல நல்லதுமே எப்படி கோவப்படலாமா? இந்த பிள்ளைகள் ரெண்டு வேற தெருவுக்குள்ள ஆட போயிட்டு. சரி நான் வெளியே போய் பாக்கேன், நீ வேலையை முடிச்சுட்டு கூப்பிடு.
ஏம்மா என்னாச்சு? என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்?
ஆ வாயா வாயா, ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்க அம்மையை பத்தி தான் தெரியும்ல அவனுக்கு.
ஏம்மா கோவமா இருக்க?
எல்லாம் உன் பொண்டாட்டியாலதால. நல்ல நாள் அதுவுமா வீட்டுல இருப்பா, வேலை கூட மாட்ட செஞ்சு தருவான்னு பார்த்தேன்னா சோவார போயிட்டா.
என்னம்மா சொல்றீங்க? நான் அவட்ட காலையிலே சொல்லிட்டு தானே போனேன், அம்மைக்கு கூட மாட ஒத்தாசை பண்ண ஒத்தையில கடந்து செஞ்சுட்டு கிடப்பாங்க, நீ வாட்டுக்கு வெளியே ஓடிடாதேன்னு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வேணா போன்னு சொன்னனே, அதுக்குள்ள போயிட்டாலாம்.
ஐயா அங்க போயிரு, மருமக மேல கோவப்படாத. நான் தான் அவளை அனுப்பி விட்டேன். அவ அந்த கவின் பையன் இருக்காம்ல, அவ அண்ணங்காரன் பையன், அந்த பையல தான் பார்த்து எங்கேயோ வெளியே இன்னைக்கு சுத்தி பார்க்கறதுக்கு போகலாம், சின்ன பிள்ளைல எல்லாம் கூட்டு போனோம்னா அதான் போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்லி போனான். அதான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். வர கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு, அதுக்கு கிடந்து உங்க அம்மா கத்திட்டு கிடக்கா.
என்கிட்ட அவ ஒன்றும் சொல்லலையே.
சொல்ல மறந்துருப்பாப்பா, அப்புறம் சொல்லிக்கிடலாம் நினைச்சிருந்திருப்பாளா இருக்கும். சரி விடு, அவ போயிட்டு வரட்டும். ஆனா சாப்பாடு தானே, எவ்வளவு நேரம் ஆயிரம் போது, என்ன கொஞ்ச நேரத்துல உங்க அம்மா செஞ்சு முடிச்சிருவா. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பாத்துக்கிடலாம் எதுனாலும்.
இப்படி சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்கப்பா. அவ போக்கே வர வர சரியில்லை, ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்க. நான் அவளுக்கு சின்ன பிள்ளைக்கு சொல்லிய மாதிரி சொல்லியாச்சு, இன்னும் கேட்கலன்னா அப்புறமா இது சரிப்பட்டு வராது.
அவளை செவுள் பக்கம் நான் இழுப்பு இழுன்னா நீ கேட்காண்டங்க.
காயத்ரி, பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்க. இப்படியா பிள்ளைக்கு சொல்லி கொடுப்ப? இப்ப அங்க பாரு, மருமகளை நான் தான் வெளியே அனுப்பி விட்டேன். போய் பார்த்துட்டு கேட்டுட்டு வாப்பா, நம்ம எல்லாம் போலாம் ஒன்னா, உன் வீட்டுக்காரன் வந்தப்புறமான்னு சொன்னேன். அதனாலதான் வெளியே போனா. அவளுக்கு அங்க என்ன பிரச்சனையும் என்னமோ, வந்துருவா. இன்னும் தான் சாப்பாடு செஞ்சு சாமி கும்பிடுறதுக்கு தான் நேரம் இருக்குல்ல, வரட்டும் பொறுமையா.
அம்மா ஒத்தையில கிடந்து சாப்பாடு செஞ்சுட்டு அடாக்கல்ல, அவ கூட மாட ஒத்தாசையா இருந்து வேலை செய்யலாம்ல.
எப்ப நான் தான் அனுப்பணும்னு சொன்னோம்ல, அதெல்லாம் மருமக காலையில இருந்து காய்கறி எல்லாம் வெட்டி கொடுத்து எல்லாம் செய்ய தான் செஞ்சிருக்கா இவளுக்கு. இவ சும்மா முணுக்குவா. கடைசியா பொரியலுக்கு மட்டும் காய் வெட்ட வேண்டியிருந்தா அதை கூட நான் வெட்டி கொடுத்துட்டேன் உங்க அம்மைக்கு. நீ அவளை சத்தம் போடுற வேலை எல்லாம் வச்சுக்கிடாத சொல்லிட்டு, அதான் உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு.
மாமா.
ஆ, என்னாச்சு மருமவள?
வா, உன்னையா தான் இங்க தேடிக்கிட்டு இருந்தேனா. ஆமா, எங்க போன நீ?
ஏங்க என்னாச்சு?
இங்க எங்க அம்மா ஒத்தையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, நீ ஊருக்கு வர போயிட்டியோ?
ஏங்க எல்லா காய்கறிலாம் வெட்டி கொடுத்துட்டு தானே நான் போனேன். அதான் கவினை தான் பார்க்க போனேன்.
அவன் அப்படிதாம்மா கத்திட்டு அடப்பான். என்ன சொன்னாமா கவினே?
ஆ மாமா, கவினு கன்னியாகுமரியில் அந்த கண்ணாடி பாலம் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். விவேகானந்தர் சிலையும் கன்னியாகுமரியில் அந்த திருவள்ளுவர் சிலையும் இணைக்க மாதிரி ஒரு பாலம், கண்ணாடி பாலம். அது இப்போ தான் திறந்துருக்காவ போல இருக்கு. நீ இருக்கு அங்கே போனால் நல்லா பார்க்கலான்னு சொன்னான். ஆனால் லட்சுமி அக்காட்ட போய் சொன்னேன், அவிய இன்னைக்கு கூட்டமாக இருக்கும், போக முடியாது, வேண்டாம், இன்னொரு நாள் வேணா ஞாயிற்றுக்கிழமை போவோம், இன்னைக்கு போக வேண்டான்ட்டாவ. அதனால பிளானு கேன்சல் மாமா, நம்ம ஞாயிற்றுக்கிழமை போவோம் என்ன?
அப்படியாம்மா, சரி பரவாயில்ல மருமகள, இருக்கட்டும். போ கிச்சன்ல அத்தைக்கு ஏதாவது கூட மாட்டேன் ஹெல்ப் பண்ணணுமா, போய் ஹெல்ப் பண்ணி சீக்கிரம் சமையல் வேலையும் முடிங்க, சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம்னா.
ஆ சரி மாமா. எங்கே வேலையிலேருந்து நீங்கள் வந்துட்டீங்களா? பரவாயில்லையே, இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கீங்களே, லேட்டாக தான் வருவீங்களோன்னு நினச்சேன்.
சரி, போ போ, போய் அடுப்புல வேலையை பாரு. போ போ, போட்டு போட்டு.
என்ன இந்த மனுஷன் நம்மளை பார்த்து இப்படி முறைச்சிக்கிட்டே இருக்காரு. காலையிலே போகும்போது நல்லா பல்ல கட்டிட்டு போனாரு, எதுவும் ஏற்றி விட்டுருச்சு அந்த கிளவி. சரி நைஸாக கிளம்பிடுவோம். எத்தே சீக்கிரம் வாங்க, இங்கே 1008 வேலை கிடக்கு, அங்கே என்ன ரொமான்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கியே?
ஆமா, ரொமான்ஸ் பண்ணி அவ ரொமான்ஸ். இந்த வாரம் இருல, அவ்வளோ வேலையை நான் செஞ்சு வைப்பேன். இப்போ வந்து முணுக்குவா.
போயா போ, போய் கை காலு மூஞ்சி கழுவுனா கழுவிட்டு வா போ.
ஆ சரிப்பா, நீங்க பிள்ளையில போய் பாருங்க தெருவில் அது என்ன பண்ணுதுன்னு.
ஆ நான் பாக்கேன், நான் பாக்கேன்.